ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே நற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் அற்புதமான நாளிலே நம்ம தேவ செய்தியை கேட்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் தேவ தயவு தேவ காருண்யம் எவ்வளோ முக்கியம் தெரியுங்களா வாழ்க்கையில எது இருக்குதோ இல்லையோ தேவ தயவு நம் மீது காணப்பட்டால் நம்மால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் தகுதி இல்லாத நம்முடைய திறன்கள் பாராட்ட முடியாத இடம் நம்முடைய திறமைகள் வெளிப்பட முடியாத இடத்துல தேவ தயவு மட்டும் இருக்குமானால் கர்த்தர் நம்மை முன்னிலைப்படுத்துவார் முன் உதாரணமாக வைப்பார் நம்முடைய ஜெபங்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் கேட்கப்பட்டு பலருக்கு சாட்சியாய் மாற்ற முடியும் எப்பொழுதுமே இந்த தயவை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது பல வசனங்கள் வழியாக நம்மோடு பேசுகிறார் ஆனால் ஒரு சில காரியங்களை மட்டும் பாருங்களேன் நீதிமொழியில் இருபத்தி இரண்டு ஒன்றை வாசிக்கும் பொழுது புண் வெள்ளியை பார்க்கிலும் தயை நல்லது பொன் வெள்ளி திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கலும் தயை நலமானது அல்ல இந்த தயவு நம்மிடம் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மன நிறைவோடு பூரண திருப்தியோடு வாழ்ந்து வாழ வைக்க முடியும் இது தயவு இல்லாததுனாலே பலருடைய வாழ்க்கை சிக்கி சீரழிந்து போகிறது நமக்கு தேவை தேவ தயவு தானே எப்பொழுதுமே தேவ தயவிலே இரண்டு ஒன்று எப்படி கேட்டீங்களா பார்த்து வசனம் அழகாய் சொல்லுங்க லூக்கா இரண்டு ஐம்பத்தி ரெண்ட வாசிக்கும் பொழுது இயேசுவும் தயவலும் வாழ்ந்தார் வளர்ந்தார் வாழ்ந்தார் ஆம் தேவ தயவு மனித தயவு மனித தயவு எங்கு போனாலும் யாராவது ஒரு மனுஷனுடைய கண்களிலே தயவு கிடைக்கும்படி செய்வார் எஸ்தர் ரெண்டு பதினைந்தே வாசிக்கும் பொழுது எஸ்தரை காண்கிற எல்லா கண்களிலும் எஸ்தருக்கு தயவு கிடைத்தது ஹால் அலுய்யா நீங்கள் ஒரு ஆபீஸ் விஷயமாகவோ வேலை விஷயமாகோ ஊழியத்தின் விஷயமாவோ குடும்பத்தின் விஷயமாகவோ படிப்பின் விஷயமாவோ ஒரு இடத்துல ஒருத்தரை பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கு முன்பாகவே கர்த்தர் நீங்கள் காண்க போகிற மனுஷனுடைய கண்ணில் தயவை வைத்து வைத்து இருப்பார் ஹால் அலுய்யா அதே போல பாருங்களேன் தேவ தயவு முடியாத ஏலாத நடக்காத இல்லாத சூழ்நிலையிலே தேவ தயவு செயல்படும் பொழுது நம்மை கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துவார் இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான் வாழ்ந்தார் ராஜாதி ராஜா தேவ குமாரன் பாருங்களேன் மீனின் வயிற்றிலே மூன்று நாட்கள் இருந்தான் அவன் மீது தேவ தயவு இருந்ததுனாலே மீண்டுமாக கர்த்தர் அவனை வல்லமையாய் பயன்படுத்தி ஒரு பெரிய பட்டணத்தையே காப்பாற்றும்படியாய் செய்தார் நாமும் கூட தேவ தயவில காணப்பட வேண்டும் எது இருக்குதோ இல்லையோங்க ஏன் சாப்பாடே இல்லைன்னு வைங்களேன் சரியான இல்லைன்னு நல்ல வேலை இல்லைன்னு பொருளாதாரத்துல குறைவாக்கு தேவ தயவு இருந்ததுன்னா கர்த்தர் எல்லாவற்றிலும் மென்மேலும் வைப்பார் மேன்மையாக வைப்பார் ஆசீர்வாதமாக வைப்பார் சாட்சியாக வைப்பார் இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையில தேவ தயவு காணப்படவில்லையே ஏன் அதுதான் முக்கியம் பாருங்க அதை விட்டு விடுகிறார்கள் ஏதோ அவசரத்துக்கு ஆபத்துக்கு அர்ஜென்ட்டுக்கு மட்டும் ஆண்டர்கள் தேடி வருவது அவரகாம் மீது இருந்ததுனால பெற்றெடுத்த பொழுது கூட அவனை கர்த்தர் விசுவாசிகளின் தகப்பனாக வைத்தார் பட்டணத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒரு மனுஷன் நிமித்தமாக நான் அழிக்க போவதில்லை என்றார் தேவ தயவு பெற்ற மனுஷன் யாரா இருக்கக்கூடுமா நீங்கள் ஒரு ஆள் உங்கள் குடும்பத்தில் தேவ தயவோடு இருந்தீர்கள் ஆனால் உங்கள் ரட்சிக்கப்படாத குடும்பமா இருக்கிற பட்சத்துல அந்த முழு குடும்பம் உங்கள் நிமித்தமாக ரட்சிக்கப்படும் உங்கள் வியாபாரம் தொழில் உங்கள் நிமித்தமாக பெரிய வளர்ச்சியை காணும் உங்கள் ஊழியம் உங்கள் நிமித்தமாக பெரிய வளர்ச்சியை காணும் காரணம் அந்த ஒரு நபர் நீங்களே அந்த தேவ தெய்வ தேவ காரணம் உங்கள் மீது இருக்கும் பொழுது நீங்கள் விரும்புகிற காரியம் எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார் இந்த அற்புதமான நாளிலே தேவ தயவிலே வாழ்வோமாக வளர்வோமாக வாழ்ந்து வாழ வைப்போமாக ஆலுயா ஒரு விசை கண்களை மூடுவோம் ஹால லூயா ஹால லூயா ஹால லூயா அப்பா சோத்திரம் மாண்டவரை இதை பார்த்து கொண்டுகிற அன்பு பிள்ளைகளோட வாழ்க்கையிலே உங்களுடைய தைவ தெய்வ தைவ தெய்வ காரணியமரில் மூடி மறைக்கட்டும் அப்பா எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் நிறைவேற்ற படட்டும் தகர்க்கப்படுவதாக அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கு மாற்றப்படுவதாக துக்கம் சந்தோஷமாய் மாறுவதாக உயிர் தெழுந்த வளம் நாமத்தினால என் தேவனத்தை செய்யும்படியாய் இந்த திருக்கரங்களிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜபுத்தி ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் ஜீவனோட நல்ல பிதாவே ஆமேன் ஆமே கர்த்தவங்களை ஆசை வதிப்பாராக பிரைசலார்